கோவையில் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் 4 வீட்டுமனை திட்டங்கள் அறிமுகம். அறிமுகமான 7 நாட்களில் ரூபாய் 110 கோடி இடங்கள் விற்பனை செய்துள்ளதாக ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் தேசிய அளவிலான விற்பனை தலைவர் சிவகுமார் பெத்தையன் கோவையில் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் நம்பர் 1 ரியல் எஸ்டேட் மேம்பாட்டு நிறுவனமான ஜி ஸ்கொயர் நிறுவனம் கோவையில் 4 வீட்டுமனை திட்டங்களை அறிமுகம் செய்த 7 நாளில் 110 கோடி ரூபாய் மதிப்பிலான இடங்களை விற்பனை செய்து சாதனை படைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கோவை மக்களுக்கு நன்றி கூறும் நிகழ்ச்சி கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் தேசிய அளவிலான விற்பனை தலைவர் சிவகுமார் பெத்தையன் கூறியதாவது: ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் மீது வாடிக்கையாளர்கள் வைத்துள்ள நம்பிக்கையை உணரும் வகையில் கோவை மக்கள் அதிக அளவிலான வீட்டு மனைகளை எங்களிடம் வாங்கியுள்ளனர். அதற்கு முதலில் நன்றிகளை தெரிவிப்பதாகவும், கோவை நீலாம்பூரில் ஜி ஸ்கொயர் பிளீஸ், ராமநாதபுரத்தில் ஜி ஸ்கொயர் உட்லண்ட், பொள்ளாச்சியில் ஜி ஸ்கொயர் எமரால்டு என்கிளவ், சரவணம்பட்டியில் ஜி ஸ்கொயர் அர்பனைஸ் ஆகிய 4 வீட்டுமனை திட்டங்களை துவக்கியுள்ளதாகவும், இங்கு வீட்டு மனைகள் சென்ட் 16 லட்சம் முதல் விற்பனை செய்து வருகின்றதாகவும், இந்த திட்டங்களுக்கு கிடைத்திருக்கும் மிகுந்த வரவேற்பை தொடர்ந்து இந்நிறுவனம் அடுக்குமாடி குடியிருப்பு வில்லா கட்டுமானத்திலும் கால் பதிக்க உள்ளதாக கூறினார். கோவை மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் இந்த நிறுவனத்தின் வீட்டு மனைகள் அனைத்து வசதிகளுடன் மிகவும் சிறப்பான முறையில் மேம்படுத்தப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றதாகவும், இவை மதிப்பு உயர்வு மற்றும் வருமானத்திற்கும் உத்தரவாதம் அளிக்கின்றதாக கூறினார். இதனால் வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கான விருப்பமான தேர்வாக ஜி ஸ்கொயர் உள்ளது என்றார். இந்த நிகழ்ச்சியில் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பால ராமஜெயம், ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் தலைமை செயல்பாட்டு அதிகாரி ஜுனைத் பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சார், அனைவருக்கும் வணக்கம். ஜி ஸ்கொயர் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கான மேஜர் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று முதல்ல கோவை மக்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா போன வாரம் 4 ப்ராஜெக்ட்ஸ் லான்ச் பண்ணோம். இந்த 4 ப்ராஜெக்ட்ஸை வந்து ஒரு 170 கோடி அதோட வேல்யூ, அதில் 110 கோடி வித்தாச்சு ஒரு வாரத்தில். So there is an huge response from the market. அவங்களுக்கு எல்லாருக்கும் முதற்கண் நன்றி. ரெண்டாவது, ஃப்ரம் அண்ட் பிளாட்டட் டெவலப்பராக இருந்து we are moving into an villa and apartment also to be cater to customers. இதுதான் எங்களோட மேஜர் அஜெண்டா, இந்த ரெண்டு அஜெண்டாவும். இது போக மார்க்கெட்டில் இருக்க பில்டர்ஸுக்கும் we like invite them to get associated with G Square, so that ஒன்றா சேர்ந்து பயணம் பண்ணலாம், இண்டஸ்ட்ரியோட மார்க்கெட்டுக்கு நிறையா கொண்டு போய் நம்மளால் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் தான் we are just starting this, and this is our major agenda for the day. நன்றி.